வணக்கம். கடவுளை பற்றின விஷயங்கள் நான் நிறைய சொல்லிகிட்ருக்கிறேன். நான் எவ்வளவோ விஷயங்கள் கடவுளை பற்றி சொல்கிறேன். ஆனால் அது யாருக்குமே ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயமா இல்லை. யாரும் நம்புகிற மாதிரியும் தெரியல. நம்புறீங்களா நம்பலையான்றது வந்து போக போக அது புரியும். நம்பித்தான் ஆகணும், நம்பணும். அதுதான் வந்து நம்மளுக்கு வழிகாட்டுதல், சரிங்களா? கடவுள் தான் நம்மளுக்கு ஒரு வழிகாட்டுதல். அவர் வந்தால் தான் நம்ம பூமியில் ஒரு நல்லது நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஓடிட்டுருக்குது. எங்கே பார்த்தாலும் மரணம் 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 மரணம். பொண்டாட்டி புருஷனை கொன்னுட்டா, பொண்டாட்டி பிள்ளைய கொன்னுட்டான், இவங்க அவங்கள கொன்னுட்டாங்க, இவங்க அவங்கள கொன்னுட்டாங்கன்ற செய்திகள் ரொம்ப நிறையா வருது. அதே மாதிரி ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய வந்து நடந்துகிட்ருக்குது. மரணன்றது வந்து அதிகமாக நடக்குது. இது ஏன்னு சொன்னால் ஒரு அறியாமல் புரியாமையில் ஓடிட்டுருக்குது. மரணம் வந்து ஜெயிச்சிட்ருக்குது எல்லாத்தையும், சரிங்களா? ஆளுகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு அது கொண்டு செல்லணும் அப்படின்ற ஒரு முடிவோடு சென்றுட்டு இருக்குது. இப்போ நான் வந்து வீடியோவில் வந்து பேச ஆரம்பித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரியான ரீச் இல்லை, சரிங்களா? நானும் எந்த வகையில் நம்ம வந்து எல்லார்ட்டையும் போக முடியும், எந்த வகையில் நம்ம சொல்ல முடியும், மனுஷங்கிட்ட எப்படி போக முடியுன்றது எனக்கு ஒன்றுமே புரியல, சரிங்களா? நான் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒன்று கடவுள் பற்றி பேசினது வச்சது எல்லாத்தையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். இதுக்கு மேற்கொண்டு இந்த வீடியோன்றதை வந்து நிறைய வீடியோ போடுறதுக்கு எதை வச்சு போடுறது, எந்த கான்செப்டில் போடுறதுன்றது எனக்கு புரியல. அதனால தான் ஒரு படித்தேன் பிடித்தவைன்ற ஒரு கான்செப்ட் கூட எடுத்து போட்டேன். அதால் அது ஒரு மனசுக்குள்ள ஒரு குத்தல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னடா அது கடவுளை பற்றி பேசிட்டு நம்ம இந்த ட்ராக் மாறுறமேன்ற ஒரு மனசுக்குள்ள ஒரு குத்தல் இருக்குது. ஆனால் வந்து கட யாராவது ஒருத்தவங்களாவது பார்த்து சரி இது சரிதான், இது சரிதான், இது என்ன செய்யலாம், எது செய்யலாம், எப்படி மாற்றலாம், எப்படி மாறலான்ற அந்த ஒரு எண்ணங்களோ யாருக்குமே அது வரமாட்டேங்குது. எல்லோரும் பார்க்குறாங்க, அப்படி தள்ளி விட்டு போயிட்றாங்க, இது என்ன இது என்னன்றாங்க. ஆனால் அது வந்து பாவங்கிறது காலை பிடிச்சிருச்சு, முட்டி காலுக்கு வந்துருச்சு, இடுப்புக்கு வந்துருச்சு, கழுத்துக்கு வந்துருச்சு, சரிங்களா? பாவம் நம்ம கழுத்துக்கிட்ட வந்து நிற்கிது. இன்னும் கொஞ்ச நாள் நம்ம குறவலையை பிடிச்சிரும், அவ்வளோதான், எல்லாத்தையும் முக்கி எடுத்துகிட்டு போயிடும். போயிட்டால் ஒன்றுமே இருக்காது நமக்கு. ஆனால் அது வரைக்கும் நம்ம மூச்சை பிடிக்கிற வரைக்கும் இருக்கிற யாருமே வந்து முழிச்சு பார்க்கவே மாட்டோம் போல இருக்குது. நான் ஓடிட்டு தான் இருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் ஓடுறமே தவிர நம்மளை சூழ்ந்து வந்து அது ஏறிக்கிட்டே அந்த பாவன்றது நம்ம மேலே ஏறுது, நம்மளை பிடிக்குது, உள்ளே எடுத்துகிட்டு போக போகுதுன்றது யாருமே உணர மாட்டேன்றாங்க. அந்த மரணன்றதை அவங்க அனுபவிக்கிறவங்க தான் அழுகுறாங்க, புலம்புறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அதுலேருந்து எப்படி விடுதலை ஆகலாம்ன்ற ஒரு யோசனை யாருக்குமே வரவே மாட்டேங்குது. மரணமாக ஆமாம் அது நடந்தால் நடந்தது தான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறாங்க. சத்தியமாக அப்படி கிடையாது. நம்புகிற என்ன நான் இன்றைக்கி சொல்கிறேன், என் வீடியோவை பார்த்து ஆமாம் இவங்க சொல்கிறது உண்மை தான், சத்தியம்தான் அப்படின்னு சொல்லி நம்புகிற எவன் யாருக்குமே மரணம் கிடையாது. எழுதி வச்சுக்கோங்க, சரிங்களா? எதில் வேணாலும் எழுதி வச்சுக்கோங்க. என் வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, என்னை நம்புகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஆமாம் இது உண்மையாக இருக்கலாம்னு நம்புகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்குமே மரணன்றது கிடையவே கிடையாது. உங்களை மரணம் நெருங்கவே முடியாது. நல்லா சத்தியமாக பார்த்துக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. நான் உண்மையை சொல்கிறேன், சரிங்களா? என்கிட்ட என்னால் செய்ய முடிஞ்ச இது அது ஒன்று தான்.
இந்த பணம் காசு வர வைக்கிறதுக்கு, பெரிய பெரிய வியாபாரம் வர வைக்கிறதுக்கு இதை என்ன பண்ணலாம் அதை என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. அது எனக்கு தேவையும் இல்லை. பணங்கிறது நமக்கு தேவையில்லை. பணம் அது பாவத்தை குறிக்கிறது. இப்போதைக்கு அதை வச்சு அரிசி வாங்கி திங்கலாம், பருப்பு வாங்கி திங்கலாம், எதையோ நம்ம வாங்கி வயிற்ற வேணால் நிறச்சிக்கலாம். மற்றபடிலாம் பணம் வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அது அத்துமீறி போயிடும், அது காணாமல் போயிடும், அது எப்படியோ போயிடும். அது நமக்கு தேவையில்லை. மனுஷனாக இருக்கிறவங்க கொஞ்சமாவது உணருங்க, சரிங்களா? உங்களை ஒரு பெருசு பெருசாலாம் நான் ஒன்றும் செய்ய சொல்ல, நம்புங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நம்புங்க. ஆமாம், நம்மளுக்கு உண்மையான கடவுள் வேணும், கடவுள் கடவுள் வரணும், கடவுளே நீ எங்களுக்கு இந்த பாவத்திலிருந்து விளக்கம் கொடுன்னு நீங்கள் கடவுளை நோக்கி நீங்கள் கேளுங்க. உண்மையான கடவுளை நோக்கி கேளுங்க. எங்களுக்கு இந்த மரணம்லாம் வேண்டாம், இந்த வலிகள் வேண்டாம், இந்த வேதனைகள் வேண்டாம், எங்களை காப்பாற்றுங்க கடவுளேன்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டுங்க, சரிங்களா? உண்மையிலேயே உண்மையாக நடக்கும். உண்மையான கடவுள் நம்மளுக்காக செய்ய ஆயத்தமாக இருக்கிறாரு. நம்மளுக்கு எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்கறதுக்கு அவர் விழித்து கொண்டே இருக்கிறார், சரிங்களா? எப்போ மக்கள் நம்மகிட்ட மனதிருந்தி வருவாங்க, எப்போ நம்மக்கிட்ட பேசுவாங்க. நான் சொல்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு வேளை கிறிஸ்டின் முறைப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். என்னடா இவங்க கிறிஸ்டின் மாதிரி கூட பேசுகிறாங்களோன்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். அதுலேயும் நம்மளுக்கு பா ஒரு எழுபது சதவீத உண்மைகள் இருக்குது, சரிங்களா? அங்கேயும் எழுபது சதவீத உண்மைகள் இருக்குது. ஆனால் உண்மையான கடவுள் மேலே இருக்கிறார். அவர் தான் அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை அவர் தான் வரப்போகிறார் பூமிக்கு, சரிங்களா? உண்மையான கடவுள் தான் வரப்போகிறார். எதுவாக இருந்தால் என்ன, நமக்கு தேவை கடவுள், உண்மையான கடவுள் தேவை. நம்ம காப்பாற்றப்படணும், நம்ம விடுதலையாகணும், நம்ம வந்து பாவம் இல்லாத வாழ்க்கையை வாழணும், நம்ம புள்ள குட்டி எல்லாரும் வந்து சந்தோஷமாக வாழணும். அதுக்கு எது வழியோ அதை தேடி போகணும், சரிங்களா? கடவுளோட வருகை வந்துச்சுன்னா நம்மளுக்கு வேண்டிய அனைத்தும் கிடச்சிரும். கடவுளை நம்பிட்டோம்னா நம்மளுக்கு அனைத்தும் கிடச்சிரும், சரிங்களா? இப்போ இருக்கிறதெல்லாம் என்ன, ரூபாலாம் எதுக்காகும்னு நினைக்கிறீங்க, பணம் எதுக்காகும்னு நினைக்கிறீங்க? அது சும்மா இருக்கக்கூடாதவங்கிட்ட போய்கிட்டு, இல்லை ஆகக்கூடாதவங்கிட்ட போய்கிட்டு, ஒரு நல்ல குணமே இல்லாதவங்ககிட்ட தான் போய் பணம் போய் உட்காந்துக்கிறது, சரிங்களா? நல்ல மனுஷங்கிட்ட வர மாட்டேங்குது. நல்ல மனுஷங்கிட்ட வந்துட்டால் கூட நாலு பேர்த்த காப்பாற்றி விட்டு போயிடலாம். ஆனால் அது அதுக்கு நம்மக்கிட்ட வரமாட்டேங்குது. எங்கேயாவது போய் இல்லாதவங்க எவன் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறானோ, எவன் கோவமாக இருக்கணும், எவன் மோசமாக இருக்கணும், அவங்ககிட்ட போய் பணம் உட்காந்துக்கிறது. அந்த பணம் நமக்கு என்னத்துக்கு சொல்லுங்கள்? கடவுளை நோக்கி தயவு செய்து தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க. கடவுளை நோக்கி கடவுளை நோக்கி வணங்குங்க. கடவுளே தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்க, க தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்க. நீங்கள் இருக்கிறது உண்மையாக இருந்தால் வந்துருங்க பூமிக்கு வந்து இந்த அநியாய அக்கிரமத்தெல்லாம் அகட்டி விட்டுட்டு நல்லா இருக்கிறவங்கள நல்லவங்களை பாதுகாத்து காப்பாற்றி ஒரு நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கைக்குள்ளே வாழ விடுங்கன்னு சொல்லி கடவுளை நோக்கி தயவு செய்து கேளுங்க, சரிங்களா? நான் சொல்கிற வார்த்தைகள் அனைத்தும் உண்மை. நான் ஒரு பதினெட்டு வருஷமாக அனுபவித்து வந்த வாழ்க்கை உண்மை, கடவுளோட பயணித்த வாழ்க்கை உண்மை, சரிங்களா? அவர் பேசுகிறவர் செய்கிறவர் எல்லாத்தையுமே இன்றைக்கி எவ்வளோ ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், பண பிரச்சனையை விட்டுருங்க, ஏதாவது நீங்கள் ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கோம், எடுக்கவே முடியாது, இது என்ன செய்யலான்னு அது ஒரு தெளிவான முறையில் கூட நீங்கள் என்கிட்ட கூட சொல்லி பாருங்களேன், கண்டிப்பாக அதுக்கு ஒரு சரியான தீர்வு என்னால் கொடுக்க முடியும், சரிங்களா? ஐயோ இது முடியாதுங்கம்மா, இது எப்படியும் அடைச்சி போகுமா, இது எங்களால் போக முடியலமான்னு கூட சொல்லுங்கள். அதை நீங்கள் எனக்கு விரிவாக்கமாக சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு சரியான தெளிவான ஒரு பாதை எனக்கு கொடுக்க முடியும். ஏன்னா கடவுள் அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு அறிவாற்றல் கொடுத்துருக்குறாரு, சரிங்களா? அவர் எனக்கு நான் இப்போ அவர்கிட்ட கேட்டேன்னா எனக்கு எல்லாத்துக்குமே பதில் கொடுத்துருவார். அப்போது அதன் மூலியமாக நம்ம ஜெயிச்சு முன்னேறி ஓடிடலாம். நிறையா பாதைகள் இருக்குது. தயவுசெய்து என் வீடியோவை பாருங்கள். எனக்கே புரியல எப்படி மக்கள்கிட்ட நம்ம ரீச் ஆகுறது, நம்ம எப்படி போய் மக்கள்கிட்ட சொல்கிறது. ஏன்னா பல்லாயிரம் பேர் இருக்கிறாங்க. சாமி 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 சாமின்னு சொல்லி சாமியை சொல்லி பணம் சம்பாரித்து பணம் சம்பாரித்து மக்களுக்குள்ள ஒரு வெறுப்புணர்ச்சியை உருவாக்கிட்டாங்க. இப்போ நல்லா இருந்து எல்லாத்துலேயும் உண்மையாக இருக்கிற நான் சொன்னேன்னா அந்த வார்த்தை கொஞ்சம் கூட ரீச்சே ஆக மாட்டேங்குது. பரவாயில்ல, இருக்கட்டும், இது கடவுளோட வார்த்தை, கடவுளோட செயல், கடவுளுக்கு தெரியும் எப்போ எதை எப்படி பண்ணணுன்றது கடவுளுக்கு தெரியும். அதனால் நான் விதைச்சிட்ருக்கிறேன், அவ்வளோதான். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு விதையை விதைக்கிறேன். விதைச்சிட்டு நான் நாட்டு கண்ணை மூடி படுத்துட்டேன்னா அது விளையாது, சரிங்களா? நான் முயற்சி கொஞ்சமாவது பண்ணணும். தண்ணி விட்டோ உரம் போட்டோ அதை கொஞ்சம் கொஞ்சமாவது நான் வளர்க்கணும். அந்த ஒரு முயற்சிகளை தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் வந்து நான் தவறு பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு பயம் எனக்கு ரொம்ப இருக்குது, சரிங்களா? தவறான முறையில் போயிடக்கூடாது, கடவுளுக்கு பிடிக்காத நம்ம செஞ்சிடக்கூடாது, கடவுள் சொல்லாத ஒன்றை நம்ம சொல்லிடக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் எனக்கு அதிகமாக இருக்குது. அதன்படி தான் நான் போயிட்டுருக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே கடவுள்கிட்ட விட்டுருக்கிறேன். கடவுளே நீங்களே எல்லாத்தையும் சரி பண்ணிடுங்க. நான் தெரிஞ்சும் தெரியாமல் தவறு பண்ணாலும் அதை நீங்கள் சரியான முறையில் எனக்கு கொண்டு செலுத்துங்கன்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிட்டு தான் இருக்கிறேன். மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் பாவத்திலிருந்து விடுதலை ஆகணும், எல்லோரும் சந்தோஷமாகணும், அவ்வளோதான். என் வீடியோவை தயவுசெய்து ஷேர் பண்ணுங்கள், மக்கள்கிட்ட சொல்லுங்கள். என் வார்த்தை கேட்குறவங்களுக்கு நலமாகட்டும். என் வார்த்தை சொல்கிற வார்த்தை கேட்குறவங்களுக்கு மரணம் தான் வாழ்க்கை கிடைக்கட்டும். மரணம் கேவலப்படுத்துது, மரணம் அசிங்கப்படுத்துது நம்மளை, மரணம் நம்ம கொண்டு குவிக்குது, அவ்வளோ மக்களை கொண்டு குவிக்குது. சின்ன பிள்ளைன்னு பார்க்க மாட்டேங்குது, பெரிய பிள்ளைன்னு பார்க்க மாட்டேங்குது, பெரிய ஆளுக்குன்னு பார்க்க மாட்டேங்குது, எல்லாத்தையும் சைடு மணிக்கா கொண்டு போட்டு குழியில் சாத்திடுது. ரொம்ப அநியாயம் பண்ணுது மரணம், சரிங்களா? அதெல்லாம் தடுக்கணும், தடுத்தே ஆகணும். நம்புங்க, நம்புங்க, நம்புங்க. நன்றி, வணக்கம்.